கரூரில் கடந்த சனிக்கிழமை நடந்த விஜயின் தவெக பிரச்சார கூட்டத்தில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 41 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் தவெக நிர்வாகிகள் 2 பேர் கைது செய்யப்பட்டனர். புஸ்ஸி ஆனந்த், CDR Nirmal Kumar மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தவெக தலைவர் விஜயும் கைது செய்யப்படலாம் என தகவல் பரவி வரும் நிலையில் விஜயை கைது செய்யப்படுவாரா என்பதற்கு தொல் திருமாவளவன் பதில் அளித்துள்ளார். விஜயின் பெயர் கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு FIR சேர்க்கப்படவில்லை. அப்படி இருக்கையில் விஜயை கைது செய்ய வேண்டும் என்று கோருவதில் எந்த அர்த்தமும் இல்லை. இதில் வேறு எந்த வகையிலாவது விஜய்க்கு இதில் தொடர்பு இருக்கின்றது என்று அரசு கருதினால் சட்டப்பூர்வமாக அதில் நடவடிக்கை மேற்கொள்ளுவார். திமுக ஆட்சியில் இருப்பதால் பெரிய அளவில் விமர்சனத்திற்கு உள்ளாகிறது. பாஜக அண்ணாமலையை பொறுத்தவரை எந்த ஒரு விசாரணையும் தொடங்குவதற்கு முன்பே கருத்து கூறுகிறார். எனவே அவர் வேண்டுமென்றே அரசியல் செய்வதாக தெரிகிறது. இவ்வாறு அவர் கூறினார். ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் ஆணையமும் விசாரணை நடத்தி வருகின்றது. கரூர் நகர் காவல்துறை சார்பிலும் 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. கரூர் சிட்டி போலீஸ் நிலையத்தில் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், மாநில இணை செயலாளர் நிர்மல்குமார், கரூர் மேற்கு மாவட்ட தவெக செயலாளர் மதியழகன் மற்றும் சிலர் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவர்கள் மீது 5 பிரிவுகளில் பதிவு செய்யப்பட்ட இந்த முதல் தகவல் அறிக்கை கரூர் GCDL magistrate எண் 1 கோர்ட்டில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கரூர் மேற்கு மாவட்ட தவெக செயலாளர் மதியழகன் உட்பட 2 நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றது. இது தொடர்பாக தமிழக முதல்வர் ஸ்டாலின் கூறுகையில், எந்த ஒரு கட்சி தலைவரும் தங்களை தொண்டர்களும் அப்பாவி மக்களும் இறப்பது எப்போதும் ஏற்பதில்லை. கரூர் சம்பவம் பற்றி சமூக வலைதளங்களில் வதந்திகள் பரப்பரப்புவதை தவிர்க்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். எனினும் சமூக வலைதளங்களில் பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும் வகையில் வதந்தி பரப்பி வந்தனர். இதற்கிடையே கரூரில் 41 பேர் பலியான சம்பவத்தில் விஜய் கைது செய்ய வேண்டும் என சிலர் பதிவிட்டு வருகின்றார்கள். இதனால் விஜய் கைது செய்யப்பட்ட வாய்ப்பு இருக்கின்றதா என்ற கேள்விகளையும் முன்வைத்து வருகின்றார்கள். அதனைத் தொடர்ந்து கரூரில் நடைபெற்ற தவெக கூட்டத்தில் நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்துள்ளதோடு 110 பேர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் 110 பேரில் 51 பேர் குணமடைந்து வீட்டிற்கு திரும்பியுள்ளனர். மீதமுள்ள 59 பேரில் 51 பேர் கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் 8 பேர் தனியார் வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். குறித்த 59 பேருக்கும் உயர் சிகிச்சை வழங்கப்பட்டு வருகின்றது. அதே நேரம் கரூரில் விஜய் பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்துள்ள சம்பவம் தொடர்பாக தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் நேற்று ஆலோசனை மேற்கொண்டுள்ளார். பட்டினம்பாக்கம் இல்லத்திலிருந்து நேற்று மாலை பனையூரில் உள்ள தவெக தலைமை அலுவலகத்திற்கு விஜய் சென்றிருந்தார். அங்கு தவெகவின் முக்கிய நிர்வாகிகளுடன் விஜய் ஆலோசனை மேற்கொண்டுள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கின்றன. இந்த ஆலோசனை கூட்டத்தில் தவெகவின் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்றும் கூறப்படுகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் கரூர் சம்பவம் குறித்த மேலுமான தகவல்களை.